அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, tnpsc group 4 சம்பந்தமாக ஒரு பத்திரிகை செய்தி வந்திருக்கு. இது ஒரு வரவேற்க தக்க ஒரு செய்தி. என்ன அப்படின்னா, நீதிபதி வந்து விடைத்தாள்களை வந்து ரிசல்ட் கொடுக்கும்பொழுது வெளியிட வேண்டும் சொல்லி உத்தரவு போட்டதாக ஒரு பத்திரிகை செய்தி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப நாளாக வந்து தேர்வுகளோட கோரிக்கையாக இருந்துட்டு இருக்கு. இந்த ஃபைனல் ஆன்சர்க்கையும் இந்த OMR நகலும் வந்து கொடுக்கணும் ரிசல்ட் கொடுக்கும்பொழுது அப்படின்றது ரொம்ப நாள் கோரிக்கையாக இருந்துட்டு இருக்கு. பட் tnpsc வந்து காதில் போட்டுக்காமலே இருந்திருந்தாங்க. ஸோ இப்போ வந்து நீதிமன்றமே வந்து உத்தரவு போட்டிருக்கனால நிச்சயமாக வந்து இதை உத்தரவுப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் இந்த கேஸ் என்ன அப்படின்றத உங்களுக்கு படித்து காட்டிடுறேன். தேர்வு முடிவுகள் வெளியானதுமே தேர்வுகளின் விடைத்தாள்களை tnpsc வெளியிட வேண்டும் போட்டிருக்காங்க. திண்டுக்கலை சேர்ந்த முத்துலட்சுமி, குணசேகரன் ஆகியோர் ஹைகோர்ட் மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனு கடந்த 30/1/2024 Group 4 தேர்வு குறித்து ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அதில் நாங்களும் விண்ணப்பித்தோம். இதற்கான தேர்வு கடந்த ஜூன் 9ஆம் தேதி எழுதினோம். tnpsc மூலம் நடத்தப்படும் தேர்வுகளுக்கு மட்டும் விடைத்தாள்களை வெளியிடுவதில்லை. எனவே TNPSCயும் தேர்வு முடிவுகளை அறிவிப்பு செய்தவுடன் விடைத்தாள்களை வெளியிட உத்தரவிட வேண்டும் இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். இதுதான் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. இந்த வழக்கு நேற்று நீதிபதி RN Manjula முன் விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி மற்ற தேர்வு நடத்தும் தேர்வு முகமைகள் தேர்வாணையங்கள் தேர்வு முடிவுகளை வெளியிட்ட உடனே விடைத்தாள்களை வெளியிடுகின்றன. tnpsc மட்டும் ஏன் வெளியிட மறுக்கிறது? இனி வரும் காலங்களில் தேர்வு முடிவுகளை அறிவித்த உடனே தேர்வுகளின் விடைத்தாள்களை tnpsc வெளியிட வேண்டும் என உத்தரவிட்டார் அப்படின்னு சொல்லி வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த விடைத்தாள்னு சொல்றது இவங்க வந்து OMR நகலை தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரைட்டா? ரொம்ப நாளாக வந்து தேர்வுகளோட ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, ரிசல்ட்டை கொடுக்கும்போதே ஃபைனல் கீ ஆன்சர் கொடுத்து தான் ரிசல்ட் கொடுக்கணும். நீங்கள் டிஆர்பி எடுத்தாலும் சரி, நீங்கள் போலீஸ் எக்ஸாம் எடுத்தாலும் சரி, madras high court எக்ஸாம் எடுத்தாலும் சரி, அவங்களாம் கரெக்டாக ரிசல்ட்டு கொடுக்கும்பொழுது ஃபைனல் ஆன்சருக்கு கொடுத்து தான் ரிசல்ட்டே கொடுக்குறாங்க. ஸோ tnpsc மட்டும் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ப்ராசஸ் முடிச்சுட்டு தான் நான் ஃபைனல் ஆன்சருக்கு கொடுப்பேன்னு அடம்பிடிப்பாங்க. அந்த ஒட்டுமொத்த ப்ராசஸ் முடிக்கிறதுக்கு ஒவ்வொரு எக்ஸாமும் 2 வருஷம் 3 வருஷம் எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, கவுன்சிலிங்லாம் முடிச்சுட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தேர்வுகளுக்கு கையில் கொடுக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ஃபைனல் ஆன்சருக்கு கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா அது ஏதாவது இஷ்யூ வந்துடும், ஏதாவது தப்பாக நான் இது பண்ணால் கேஸ் போட்டுருவாங்கன்னு. ஸோ தப்பாக ஏன் வந்து கேஸ் போடுறாங்க? நீங்கள் தப்பே பண்ணலாம் தைரியமாக விட வேண்டியது என்ன? நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பீங்க, அதனால அவங்க கேஸ் போடுறான். ஸோ அப்படி தான் நம்ம கணக்கெடுத்துக்கணும். ஸோ நீங்கள் நேர்மையாக சரியாக தேர்வு நடத்தும் பொழுது உங்களுக்கு final answer key விடுறதுல என்ன பிரச்சனை இருக்குது? OMR நகல் வந்து கேண்டிடேட் கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கறதுல உனக்கு என்ன பிரச்சனை? ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக tnpsc வந்து இனி வரும் காலங்களில் வந்து ரிசல்ட் கொடுக்கும் பொழுதே தேர்வுகளுக்கான அந்த OMR நகல் வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க, அப்ளை பண்ணாங்கன்னா கொடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது ஃபைனல் ஆன்சர் கீயும் கொடுக்கணும். final answer key படி பார்த்தீங்க அப்படின்னா இதில் எதுவும் மென்ஷன் பண்ணலை. பட் ஆனால் வந்து நமக்கு தெரிஞ்சவர்கள் வந்து இல்லை ஜட்ஜு வந்து ஃபைனல் ஆன்சர் கீயும் ரிசல்ட் கொடுக்கும்போதே விட சொல்லி தான் வந்து சொல்லியிருக்காங்க. பட் நியூஸ் பேப்பரில் அதை வந்து மென்ஷன் பண்ணாமல் விட்டுருக்காங்க அப்படின்றாங்க. மேபி ஜட்ஜம்மா வந்து ரிசல்ட் கொடுக்கும்போதே ஃபைனல் ஆன்சருக்கையும் வெளியிட வேண்டும் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த ஜட்ஜம்மாக்கு நம்மளாம் ஒரு சல்யூட் தான் போடணும். என்னன்னா இது வந்து ரொம்ப நாள் வந்து கோரிக்கையாக வச்சுட்டு இருக்கோம், ரிசல்ட் கொடுக்கும்போதே final answer key வேணும். ஆஸ் பர் ஃபைனல் ஆன்சருக்கு படி நம்ம எவ்வளோ கொஸ்டின் சரியாக அட்டன் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம OMR எழுதுறோங்க அப்படின்னா நமக்கு OMRக்கு வந்து கார்பன் காப்பி தர்றது கிடையாது. ஸோ நம்ம ஏ ஆப்ஷன் போட்டோமா, பி ஆப்ஷன் போட்டோமா, டி ஆப்ஷன் போட்டோமான்றது நமக்கு தெரியாது. சில பேர் வந்து கொஸ்டினில் மார்க் பண்ணிட்டு வர்றாங்க. பட் மார்க் பண்ணுறது தவறு அப்படின்னு சொல்லி tnpsc சொல்லியிருக்கு, ரைட்டா? அப்போ வந்து மார்க் பண்ணாமல் நேர்மையாக எழுதிட்டு வரவங்களுக்கு 200 கொஸ்டின் அட்டன் பண்ணுறாங்கன்னா எந்தெந்த கொஸ்டின் எந்த ஆப்ஷனை வந்து ஷேர் பண்ணுன்றதுலாம் டக்குன்னு மைண்டுக்கு வராது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ரிசல்ட்டை விடும் பொழுது அவங்க OMR நகலை வந்து கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து OMR நகல் வந்து கொடுக்கறது சரி. அது மட்டும் இல்லாமல் ரிசல்ட் கொடுக்கும்போதே ஃபைனல் ஆன்சர் கீயும் கொடுக்கணும். அப்போ தான் வந்து கிராஸ் செக் பண்ணி எத்தனை கட் ஆஃப் நமக்கு வருது, நம்ம ஏன் ஃபெயிலாக இருக்கோம், ஒருவேளை வந்து சரியான ப்ரொசீஜராக ரிசல்ட்டை கொடுத்துருக்காங்களா அப்படின்றத நம்ம செக் பண்ண முடியும் இல்லையா? ஸோ அதனால் இது ரொம்ப நாள் கோரிக்கையாக இருந்தது. இப்போ வந்து நீதிபதி உத்தரவு போட்டிருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இதை tnpsc வந்து இதுக்கப்புறம் செயல்படுத்துவாங்கன்னு நம்புகிறோம். ஏன்னா நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நீங்கள் tnpsc டிஆர்பி ஆகட்டும், போலீஸ் டிஎன்பிஎஸ்ஆர்பி ஆகட்டும், madras high court, இவங்களாம் கரெக்டாக ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த விஷயத்தில் மட்டும் ஃபைனல் கே ஆன்சர் கொடுக்குறாங்க, ரிசல்ட்டு கொடுக்குறாங்க. OMR நகல் கேட்டாங்கன்னா அதுவும் கொடுத்துட்றாங்க. இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா குரூப் 1க்கு ஃபைனல் கே ஆன்சர் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட எத்தனை கொஸ்டின் தப்பு தெரியுமா? 15 கொஸ்டின் தப்பு. 10 கொஸ்டினுக்கு ஆல் போட்டிருக்காங்க, 5 கொஸ்டினுக்கு வந்து ஆப்ஷன் 2 ஆப்ஷன் சரி, 3 ஆப்ஷன் சரின்னு போட்டிருக்காங்க. 15 கொஸ்டின் வந்து தவறாக வந்து நீங்கள் ஒரு எக்ஸாம் வச்சிருக்கீங்கன்னா அந்த எக்ஸாம் எந்த அளவுக்கு சரியாக இருக்கும். இப்போ டிஆர்பியில் பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாமில் ஒரு 150 கொஸ்டின் தான் அவங்க ஆக்சுவலாக டோட்டலாக 150 கொஸ்டினுக்கு 25 கொஸ்டின் தப்பு, 24 கொஸ்டின் வந்து தப்பு. அதுக்கு வந்து ஸ்டார் போட்டு எல்லாத்துக்கும் மார்க் போட்டுருது. அப்படிலாம் போட்டுறதுனால வந்து தேர்வுகள் பாதிக்கப்படுறான்னு அவங்க ஒரு கேஸை போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய மிஸ்டேக் இருக்கிறதும் வந்து பிரச்சனை தான். எப்போ நம்ம வந்து மிஸ்டேக் இருக்குன்ற பொழுது நம்ம வந்து வித் ஆதாரத்தோட நம்ம அப்ஜெக்ஷன் பண்ணுறோம். இப்போ நீங்கள்லாம் குரூப் 4 எக்ஸாம் எழுதிருப்பீங்க, நிறைய பேர் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணி அப்ளை பண்ணியிருப்பீங்க, ஆன்லைனில் வித் ப்ரூஃபோட அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஆனால் ரிசல்ட் வரும்பொழுது நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணதுக்கு அவங்க மார்க் போட்டாங்களா இல்லையா, எதுக்கு கிரேஸ் மார்க் போட்டாங்க, எந்த கொஸ்டினுக்கு வந்து எந்த ஆன்சரு, எதை வந்து அக்செப்ட் பண்ணாங்க, எதை ரிஜெக்ட் பண்ணாங்க அப்படின்னு நமக்கு தெரியவே தெரியாது. நமக்கு தெரியாது. ஏன்னா அவங்க ஃபைனல் ஆன்சருக்கே கொடுக்க மாட்டாங்க. எல்லாமே முடிச்சுட்டு ஃபைனலாக என்ன பண்ணுவாங்க, ஒட்டுமொத்த ப்ராசஸ் கவுன்சிலாக முடிச்சுட்டு கடைசியாக கொடுப்பாங்க. அந்த டைமில் வந்து அவங்க ஃபைனல் ஆன்சருக்கு கொடுக்குறதும் சரி, அல்லது வந்து இது மாதிரி OMR நகல் கொடுக்குறதும் சரி, அந்த இடத்துல நமக்கு நோ யூஸ். ஸோ எல்லாருமே வந்து அப்போ என்ன பண்ணியிருப்பாங்க, எல்லாம் கடந்து போயிடுவாங்க. ஸோ ரிசல்ட் கொடுக்கும்போதே கொடுக்குறதா வந்து முறையாக இருக்கும். ஸோ நீதிபதி அவர்கள் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. வழக்கு போட்டவர்களுக்கு நம்ம இந்த நேரத்தில் வந்து நன்றியை தெரிவித்துக்கணும். ஏன்னா இது வந்து நம்ம வந்து வீடியோவை போடுறோம், ரெக்வஸ்ட் பண்ணுறோம், ஆனால் tnpsc காதில் வாங்கலை. ஸோ இவர்கள் வந்து இதை கேஸாக போட்டு இப்படி ஒரு உத்தரவை வாங்கியிருக்கிறதுனால ஸோ tnpsc தேர்வுகள் ஒட்டுமொத்த தேர்வர்கள் சார்பாக இந்த வழக்கை வந்து போட்டு இந்த மாதிரி வந்து உத்தரவு வாங்கி நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இவங்களுக்கு நம்ம வந்து ஒரு சல்யூட் வந்து போடணும், நீதிபதி அவர்களுக்கு நம்ம வந்து ஒரு சல்யூட் வந்து போடணும். பார்ப்போம் tnpsc இந்த உத்தரவை வந்து அமல்படுத்துறாங்க இல்லையான்னு போக போக நமக்கு வந்து தெரியும். நன்றி, வணக்கம்.